தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக நியாய விலைக் கடையில் தற்போது புளூடூத் முறை ஏற்படுத்தப்பட்டு பொருட்கள் விநியோகம் செய்வதில் நியாய விலைக் கடை விற்பனையாளர்களுக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்படுத்துகிறது. இதனை எடுக்க சொல்லி மாநில தொழிற்சங்கம் பலமுறை தலைமையகத்துள்ள பதிவாளர் அவர்களிடம் பேசியும் பலகட்ட பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்த பிறகும் இன்று வரை இந்த புளூடூத் முறை ரத்து செய்யாத காரணத்தினால் 8 அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி 2 கட்ட போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. அந்த போராட்டத்தின் வாயிலாக இன்று முதல் கட்டமாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று முதல் கட்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய 8 அம்ச கோரிக்கையில் முதல் கோரிக்கையான புளூடூத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும். ரெண்டாவது கோரிக்கையாக அநேக விற்பனையாளர்கள் வந்து மகளிர்களும் மாற்றுத்திறனாளிகளும் நியமிக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு உதவியாளர் ஒருத்தர் அவசியம் தரப்பட வேண்டும். மூணாவது, மாவட்ட ஆள் சேர்ப்பு மையம் மூலம் தகுதியான அடிப்படையில் விற்பனையாளர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு அவர்கள் தகுதியின் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். மாவட்ட ஆள் சேர்ப்பு மையம் மூலம் பதவி விற்பனையாளர்களாக நியமனம் செய்யப்பட்டவர்களை 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் அவர் வீட்டிலிருந்து போயிட்டு வர மாதிரி நியமனம் பண்ணப்பட்டதை முற்றிலும் ரத்து செய்து நிரந்தர பணியை மாறுதல் செய்து அவர் வீட்டுக்கு அருகில் உள்ள சங்கத்திலேயே வந்து பணி அமர்த்தம் செய்யப்பட வேண்டும். மற்றும் வந்து மொத்த விற்பனை பண்டகசாலையிலிருந்து வரும் பொருட்கள் எடை குறைவாக வருவதனை தவிர்த்து 100% சரியான எடையில் இறக்கி விநியோகம் செய்வதற்கு வழிவகை செய்யப்பட வேண்டும். இது போன்ற காரியங்கள், இந்த போன்ற 8 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி மாநில தொழிற்சங்கம் வந்து இன்னைக்கு மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முதல் கட்ட ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய டாக்மேனுடைய வலிமையை புரிந்தும் இந்த புளூடூத் முறையில் உள்ள கஷ்டங்களை உணர்ந்தும் தமிழக முதல்வர் அவர்கள் கூர்ந்து கவனித்து இந்த 8 அம்ச கோரிக்கையில் செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்த தவறினால் மீண்டும் 16/7/2025 இரண்டாம் கட்ட போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக முடிவுக்கு வரணும். அனைவர் டாக்பியான உறுப்பினர்களும் நகர கூட்டு கடன் சங்கம், தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கம், நியாய விலைக்கடை பணியாளர்கள் அனைவரும் சேர்ந்து சிறை நிரப்பு போராட்டம் செய்ய தயாராக உள்ளோம் எனவும் தெரிவித்துக் கொள்கிறேன். கே. ஜெய்சங்கர், மாவட்ட செயலாளர், காஞ்சிபுரம்.